நம் நாட்டின் இரும்பு தலைவன் மரியாதைக்குரிய மோடி அவர்களை
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை
தமிழகமும் மதுரையும் வருக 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 என வரவேற்கிறது.
பாவமே, ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து ஊதிக்கிட்டு இருக்கான். ரோட்ல போற ஆள் வார ஆள் யாராவது கண்டுக்கிறீங்களாயா? என்ன உலகம்!
எங்கு பார்த்தாலும் காவி, தமிழகம் காவிமயமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த கூட்டம்
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் மறுபடியும் மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாரத பிரதமராக பதவி ஏற்பார் என்பதை
சண்டை முன்ன பின்ன இருந்தாலும் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்கும்டா, அதை நம்பி ஏமாந்துடக்கூடாது, தெரியுதா?
இந்த லட்சக்கணக்கான தாமரைகள் மலர மலர சூரியனை எங்கே காணோம்?
இங்க ஒருக்கா சொல்லு,
தாமரை மலர்ந்தே தீரும்.
மர்க்கா சொல்லு,
தாமரை மலர்ந்தே தீரும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு,
தாமரை மலர்ந்தே தீரும்.
சொல்லுவியா சொல்லுவியா?
உங்களை பார்த்து பயந்து சூரியன் மறைந்து விட்டது. உச்சி சூரியனே எங்களை ஒன்றும் செய்ய முடியாத போது உதய சூரியன் என்ன செய்துவிட முடியும்?
மயிரத்தான் மலரும்.
தமிழகத்தில் இங்கே காவி துண்டு, காவி தொப்பி, காவி ரத்தம் இங்கே பாய்ச்சப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தாமரை மலர்ந்தே.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
வெளிப்படையாக ஆட்சி செய்யும் இந்த தலைவனை வெளிநாட்டிற்கு செல்கிறார் என்று விமர்சிக்கிறார்கள்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
ஆனால் இந்த விமர்சனம் எல்லாம் தமிழகத்தில் எதிர்மறை விமர்சனங்களை தவிடு பொடியாக்க புறப்பட்டு வந்திருக்கிறது இந்த காவி கூட்டம், இந்த தாமரை கூட்டம்.
அம்மா.
அன்பு சகோதரர்களே, தமிழகத்திற்கு நமது பலத்தை, இந்தியாவிற்கு நமது பலத்தை காண்பிக்கும் முதல் திடலாக மதுரை அமைந்திருப்பது உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே வாங்க போவோம்.